Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். கடந்த சில வாரங்களாக ஒரு பக்தை ஒரே ஒரு கேள்வி வந்து மறுபடியும் கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. நான் வந்து அதுக்கான பதில் இந்த வாரம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க கேட்டது என்னன்னா, பாபா கிட்ட எப்படி பேச வேண்டும் என்ற ஒரு அப்படின்னு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நீண்ட நாள் ஆசையாம் பாபா கிட்ட பேசணும் அப்படிங்கிறது. முதல்ல நான் உங்க எல்லார்கிட்ட தெரிவிக்கிறதுக்கு என்ன ஆசைப்படுறேன் அப்படின்னா, பாபாவை வந்து ஒரு விக்கிரகமாவோ ஒரு ஏதோ பூஜை ஏரியில வச்சிருக்கிற ஒரு பொருளாவோ நினைக்காதீங்க. சாய்பாபா அப்படிங்கிறவர் வந்து நம்மளோட நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற ஃபர்ஸ்ட் அந்த எண்ணத்தை வர வச்சுக்கோங்க. நம்ம வயசுக்கு ஏற்ற மாதிரி அவரை தாத்தான்னு நினைக்கலாம், அப்பான்னு நினைக்கலாம், அண்ணான்னு நினைக்கலாம், இல்லாட்டி வந்து அதை விட ரொம்ப ரொம்ப எல்லா வகையான சொந்தம் வந்து ஒரு நண்பராக நினைக்கலாம். நம்ம வீட்டில் நம்மளோடய இருக்கிற மாதிரி நினைக்கலாம். எப்படி நடத்துவோம் அந்த மாதிரி ஒரு நண்பனோ நம்ம வீட்டு மனுஷன் எப்படி நடத்துவோம், அந்த மாதிரி தான் அவரையும் நடத்தணும். காலையில நீங்க ஏந்திக்கிறீங்க, ஏந்திக்கிறது அந்த சமயத்திலிருந்து ராத்திரி நீங்க திரும்பி படுக்க போகும்போது வரைக்கும் அந்த நபர் வீட்டில் இருந்தா அவருக்கு நம்ம என்னென்ன பணிவிடை செய்வோம், இல்லை அவர்கிட்ட எப்படி பேசுவோம், நம்ம குடும்பத்துல ஒருத்தரா இருந்தா அவர்கிட்ட நம்ம எந்த மாதிரி நடந்துப்போம், என்ன விதமான விஷயங்களை எதிர்பார்ப்போம், இதை ஃபர்ஸ்ட் நீங்க மனசுல வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க. அவர் வந்து இந்த ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் அவரோட நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் அங்கே இங்கே எல்லார்கிட்டையும் நம்ம வந்து குட் மார்னிங் அனுப்புகிறோம், ஏதோ ஒரு நல்ல தகவல் நல்ல செய்தி சொல்கிறோம். நம்மளோட நம்ம வணங்குற அதிமுக்கியமான ஒரு இறைவன் வந்து நம்ம கூடயே இருக்காருங்கிற போது அவரை வந்து நம்ம கூட இருக்கிற ஒரு மனிதனா, நம்ம கூட இருக்கிற ஒரு குடும்பஸ்தனா எப்படி செய்வீங்க அப்படின்னா, குட் மார்னிங் சொல்லுங்க, Sai I love you Sai சொல்லுங்க, thank you Sai சொல்லுங்க, சாய் என்னால் இன்னைக்கு இந்த வேலை செய்ய முடியல, நான் இதை நினைச்ச செய்ய முடியல, ஜஸ்ட் அவர் இருக்கிற மாதிரி அந்த பாவனையோடய பேசிக்கிட்டே வாங்களேன். ஸோ I'm sorry Sai அப்படின்னு சொல்லுங்க. இல்லாட்டி சாய் தெரியாம இன்னைக்கு யாரை பத்தியோ தப்பா பேசிட்டேன், I'm sorry Sai, என்னை மன்னிச்சிரு சாய் அப்படின்னு கேளுங்க. இந்த மாதிரி தினமும் வந்து கூடவே அவர் இருக்கிற ஒரு எண்ணத்தை வந்து வளர்த்துக்கிட்டே வந்தோம்னா உங்களை அறியாமே உங்க மைண்ட் எப்படி இருக்கும்னா பயங்கரமா ரிலாக்ஸ் ஆயிடும். ஏன்னா எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காது, நமக்கு யாரும் இல்லை, நம்ம எங்க போவோம், நம்ம கடவுள்கிட்ட எப்படி பேசுறது, இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரவே வராது. ஏன்னா அந்த ஒரு மனநிலை வந்து அப்படி மாறிக்கிட்டே வரும்.
நான் ஆக்சுவலாக இப்படி தாங்க பண்ணுவேன், இதுதான் சத்தியம். நான் வந்து அவர் கூட இருக்கும்போது எப்படி சொல்வேன் அப்படின்னா, சாப்பாடு ரெடி ஆயிடுத்து பாபா, சாப்பிட வரியா அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் எப்படி நான் சாதம் போட்டுப்பேனோ அவருக்கு வந்து சமையல் எல்லாம் பண்ணி அவருக்கு எல்லாம் ருச்சி எல்லாம் அவருக்கு தனித்தனியாக பார்க்க இஷ்டம் இல்லை. ஏன்னா அந்த நாக்குக்கு கட்டுப்படுறது அவருக்கு பிடிக்காது. அதனால் அவருக்கு எல்லாமே கலந்ததா சாதம் எல்லாம் கலந்து அவருக்கு ஊட்டி விட்டுட்டு எப்படி இருக்க, நல்லா சாப்பிட்றியே, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறியே அப்படின்னு நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாமே ஒரு ஜோவியலாக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நம்ம நண்பரோ இல்லை நம்ம ரிலேட்டிவ்க்கு நம்ம எப்படி பண்ணுறோம், சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா, ருச்சியாக இருக்கா இல்லையா அப்படிலாம் கூட நான் அவர்கிட்ட பேசுறது உண்டு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, இரு கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உனக்கு தண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு தண்ணியை வந்து அவருக்கு கொடுப்பேன். தண்ணி குடித்தோன்னே வாய் தொடச்சிட்டு அதை மகா பிரசாதமாக நினச்சி அந்த சாப்பாடும் அந்த தண்ணியும் அந்த பிரசாதத்தை வந்து ஒரு வாய் கொஞ்சம் நான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தெல்லாம் காக்காய்க்கு போட்டு தண்ணி மட்டும் நான் குடிச்சிருவேன். ஏன்னா அது அவர் உச்சிஷ்ட, அவர் வந்து சாப்பிட்ட தீர்த்தம். அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் வந்து டீ சாப்பிட்ற நேரத்தில் பாபா வரியா, பாபா டீ வேணுமா, உனக்கு என்ன மாதிரி மசாலா டீ வேணுமா, இந்த டீ போடட்டா அந்த டீ போடட்டா அப்படின்னு ஒரு கூட இருக்கிற மாதிரி ஒரு பாவனையோட தான் நான் மனசுக்குள்ளே பேசிக்கிட்டே டீ போடுறது. அந்த டீ போடுறதுக்கு முன்னாடி போட்டு முடித்த உடனே முதல் வாய் வந்து இந்த பாபா நீ சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ளேயே ஒரு கற்பனை. டீ சாப்பிட்டு முடிச்ச உடனே உனக்கு பிடிச்சிருக்கா, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பேசிப்பேன். எனக்கு வந்து இது ஆக்சுவலாக நான் பகிரங்கமாக வெளியில் பண்ணினேன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்டத்தட்ட என்னை ஒரு பைத்தியம்னு நினச்சிப்பாங்க. ஆனால் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா இறைவனோட நம்ம பேசலைன்னா அவர் நம்மளோட பேசுற தயாராக இருக்கார். அப்போ நாம தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நம்ம பேசணும். அப்போ எவ்வளோ ஆனந்தமாக நம்ம பேசணும், எவ்வளோ ஒரு சகஜமான விஷயங்கள்லாம் அவர்கிட்ட நம்ம பேசணும். தூக்கம் வருது பாபா, நான் போய் தூங்குறேன், நீயும் போய் தூங்கு, இப்படி சொல்வேன். அவர் அங்கே இருக்காருன்ற மன பாவனையோடையே நான் வந்து எல்லாமே பேசுவேன். நம்ம மனசுல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் இறக்கி வைக்கிறதுக்கு அவர் ஒருத்தர் தாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ அருமையா எல்லாத்தையும் கேட்பாரு. எல்லாரும் நீங்க கேட்குறீங்க, இந்த பக்தர் கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. எப்படி பேசுறதுன்னா இப்படிதான் பேசணும். தனியா இதுக்காக எங்கேயாவது பூஜை ரூம்ல உட்காந்து பேசுறது, பாபா நம்மளோட எதிர்க்க வந்து உட்காந்து பேசுவார், அந்த மாதிரிலாம் நம்ம தேவையில்லாத கற்பனையெல்லாம் பண்ண வேண்டாம். நம்ம பேசுறது பேசுவோம். ஒரு காலகட்டத்துல நமக்கு என்ன தோண ஆரம்பிச்சோன்னா நம்ம பேசுறது யாரோ கேட்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து சில குறைகள் சொல்லியிருப்போம். சடனாக அதெல்லாம் வந்து சால்வ் ஆகிக்கிட்டே வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். எப்படி சால்வ் ஆச்சு, யார் பண்ணாங்க, யார் பண்ணுவாங்க, பாபா தான் பண்ணியிருக்காரு, வேற யார் பண்ணுவாங்க, அவர்கிட்ட தானே தினம் நம்ம கொட்டி தீக்கிறோம். அந்த மன பாரத்தில் வச்சுக்காதீங்க. என்ன பண்ண போறோம், எது அது உங்க கவலை கிடையாது, உங்களை படைச்சவர் அவர். அப்போ உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியும். இது எனக்கு தேவை, இதை பண்ணி கொடு அப்படிங்கிறது நம்ம வந்து பணிவா கேட்போம். அது நமக்கு அந்த சமயத்துல கண்டிப்பா தரணும் அப்படின்னு பாபாவுக்கு தெரியும்னா அது நமக்கு வந்து சேரும். இல்லை கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் இது கிடைச்சாதான் நம்ம கர்மா ஓரளவுக்கு கழியும் அப்படின்னு பாபாவுக்கு தெரியற சமயத்துல தான் அது நமக்கு கொடுப்பார். அதுக்கு தான் அந்த பொறுமையா நம்மளை எடுக்க சொல்றாரு. அவர் மேல பரிபூர்ணமா நம்பிக்கையோட இருக்க சொல்றாரு.
இப்போ கஷ்டப்படுறவங்கெல்லாம் வந்து பாபா வேலை வாங்கித்தா பாபா, இன்னைக்கு இன்டர்வியூக்கு போகிறேன், இன்னைக்கு எனக்கு தெரியாது, எனக்கு பதிலாக நீ தான் அந்த இன்டர்வியூவில் உட்காந்து நீ தான் பதில் சொல்லணும், இல்லை நீ தான் இந்த எக்ஸாம் எழுதணும், எல்லாமே அவரை செய்கிற மாதிரி நம்ம விட்டுடணும். ஏன்னா செய்ய போகிற செயல் மொத்தமும் அவர் தான், நம்ம வெறும் கருவி தான். அதை நம்ம உணர்ந்து நாம் செய்கிறோம், நாம் போக போகிறோம் அப்படிங்கிற மனசுலேருந்து அந்த எண்ணத்தை எடுத்துட்டோம்னா ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும் மனசு. இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு அப்போ வந்து நம்ம நினச்சி பார்ப்போம், ஓ இவ்வளோ சுலபமாக இருக்கா வாழ்க்கை, இவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு இறைவனை வந்து நம்ம அவரை வந்து நம்ம கூட வச்சுக்கிட்டு அவரை ஒரு நம்ம கூட வாழக்கூடிய ஒரு நபராக அவர் கூட நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோமே அப்படிங்கிறது நம்ம உணர உணர நம்ம மனசு வந்து ரொம்ப லேசாயிண்டே போயிட்டே இருக்கும். இதோட இன்னும் முக்கியமானது என்னன்னா, சச்சரித்திரத்துல நம்ம சீரியஸாக இதை படிச்சிருந்தோம் அந்த புத்தகத்தை, என்ன பாபா வந்து என்னோட பக்தர்கள் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, உதாரணத்துக்கு கோவப்படக்கூடாது, யாரை பார்த்தும் பொறாமப்படக்கூடாது, யார் மேலேயும் வந்து இல்லாதவங்களுக்கு செய்யணும், சாப்பாடு அன்னதானம் பண்ணணும், ஏதாவது ஒரு உதவி பண்ணணும், படிப்பறிவு எடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறதுக்கான உதவி நம்ம பண்ணணும், அந்த மாதிரி நிறைய நல்லதெல்லாம் சொல்லியிருப்பாரு. நம்ம கிட்ட நார்மலாக வரக்கூடிய தீய குணங்களும் எடுத்து சொல்லி இதெல்லாம் வேண்டாம், இதுலேருந்தெல்லாம் வெளியில வந்துருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார் பாபா. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்றொன்னா மனசுல எடுத்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இந்த ஒரு கொஞ்ச நாள்ல வந்து ஃபர்ஸ்ட் நான் கோவத்தை குறைச்சிக்கிறேன், அடுத்தது நான் வருத்தத்தை குறைச்சிப்பேன். ஏன்னா எனக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு சாயி இருக்கும்போது நான் வருத்தம் வச்சுக்க முடியாது. அதே மாதிரி பேராசைப்பட மாட்டேன், யார் பார்த்தியும் பொறாமப்பட மாட்டேன். இந்த மாதிரி நம்மளை நாமளே மாத்திக்கிட்டே வர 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 இந்த இதயம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கிறது வந்து ஒரு கோவிலா மாறிடும். அந்த கோயில்ல சாயி ஆட்டோமேட்டிக்கா குடி வந்துடுவார். நம்ம எந்த ஒரு செயலும் செய்ய வேண்டாம், இவ்வளோதாங்க. நீங்க பேசிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு தேவையான பதில் கால நேரத்தை பார்த்துட்டு தானா வந்துடும். நம்பிக்கை மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோடு சேர்ந்து ஒரு நடந்த சம்பவத்தை வந்து உங்களோட நான் பகிர விரும்புகிறேன். இது ஆக்சுவலாக ஒரு ரொம்ப அருமையான ஒரு மிரக்கல். சாயிக்கு சம்பந்தப்பட்டதா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இறைவன் மீது நம்ம செலுத்தும் பக்தியும் நம்மளோட நம்பிக்கைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு குடும்பம் ஒன்று இருந்தது. அதில் அந்த அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனுக்கு வந்து திருமணம் ஆயிருக்கு. அவங்க வந்து திருப்பதி பாலாஜி வெங்கடேச பெருமாளோட தீவிர பக்தர், அந்த பையனோட அப்பா. ஸோ கல்யாணம் முடிஞ்ச கையோட திருப்பதிக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. குடும்பத்தில் மிச்ச பெரியவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு இவ்வளோ அவசரம், மீதி கல்யாணத்தில் இன்னும் நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும் இல்லையா, கல்யாண முக்கியமான சடங்குகள்லாம் இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு போனால், இல்லை முதல் வேலையாக என் பையனும் என் மருமகளையும் அவர் வெங்கடேச பெருமாள் கிட்ட கூட்டின்னு போயிட்டு தான் நான் வருவேன்ட்டு அவர் புறப்படுறாரு. இது ஒரு பார்ட்டு. இன்னொரு சீன்ல என்ன ஆகுதுன்னா, அந்த திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அவர் ரொம்ப தீவிர பக்தர். அவருக்கு வந்து அதே நாள் அன்னைக்கு அவருக்கு சுவாமி தரிசனம் பண்ணிக்கணும்னு ரொம்ப தீவிர ஆசை. ஆனால் ஆஃபீஸ் வேலை ஏகப்பட்டதா இருக்கிறதுனால ராத்திரி 9:30 ஆயிடுது, முன்னாடியே கிளம்பிடலான்னு நினைக்கிறார். அவரால் கிளம்ப முடியல. அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஏற்கனவே இவ்வளோ லேட் ஆயிடுத்து, இருட்டில் இப்போ போறீங்களா, காலையில் கிளம்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, என்ன ஆனாலும் அவரை பார்க்காம இன்னைக்கு முக்கியமான நாள், நான் பார்த்தே தீருவேன், மனசில் நான் முடிவு பண்ணிட்டேன் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சொல்கிறாரு. அங்கே அவரும் வீட்டிலேருந்து கிளம்பிடுறாரு. அலிபிரின்ற ஒரு இடம் இருக்குது. That is மலை ஏறுறதுக்கு முன்னாடி கீழே வந்து பேஸ் ஏரியா. அங்கே வந்த உடனே அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை பார்த்து, என்ன சார் இந்த நேரத்தில் மலை ஏறுறீங்க? ஏன்னா திருப்பதி மலை வந்து 6 மணிக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வைல்டு அனிமல்ஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் அபாயமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா ஹேர்பின் பெண்டெல்லாம் இருக்கிறதுனால வாகனம் வர்றது போகிறது இருட்டில் தெரியாமல் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கக்கூடும். அந்த மாதிரி தவிர்க்கணுங்கிறதுக்காக வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருங்கிறதுனால இவர் வந்து இல்லை எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் சாமியை தரிசனம் பண்ணணும்னு சரின்ட்டு சொல்லிட்டு இவருக்கு வழி விடுறாரு. இவரும் கிளம்பி விடுறாங்க. இவரும் கிளம்பி போயிட்டார். கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பார். பார்த்தா அவர் ரோட்ல நடுவில் ஒருத்தர் வந்து ரெண்டு கையும் காமிச்சு காரை நிறுத்த சொல்லி கையை ஜாட காமிக்கிறார். என்னடா அது திடீர்னு இவர் யார் எங்கேருந்து வந்தாருன்னு பார்த்தா ரோடு ஓரமாக வந்து ஒரு கார் வந்து பிரேக் டவுன் ஆயிருக்கு. அந்த காரில் வந்து புதுசாக திருமணமான தம்பதிகள், அதே அந்த திருமண உடையோடையே இருக்காங்க. இந்த கை காட்டுறவரோட மனைவி, அப்புறம் ஒரு டிரைவர், இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வந்து வண்டி நிறுத்துறார். நிறுத்திட்டு என்ன விஷயம் அப்படின்னா, நாங்கள் என் பசங்களை வந்து சுவாமி தரிசனத்துக்கு கூட்டின்னு வரலான்னு கல்யாணம் முடிஞ்ச கையோட நாங்கள் கிளம்பி வந்தோம். பட் பாருங்க, இந்த மாதிரி எங்கள் வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இப்போ இந்த ராத்திரி நேரம் பயமாக இருக்குது இந்த இடத்துல இருக்கிறதுக்கு, எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை, ஃபோனும் கிடையாது கான்டாக்ட் பண்ணுறதுக்கு, நாங்கள் சாமியும் எப்படி போய் பார்க்கறதுன்னு தெரில, கீழேயும் இறங்க முடியல, இது ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னோடனே, சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எல்லாரும் என் வண்டியில் ஏறுங்கன்னு அவர் எல்லாரையும் அவங்க வண்டியில் ஏற்றிண்டு மேல் திருப்பதி கூட்டின்னு போயிட்டு அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்டலாம் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ மணி ராத்திரி 11:30 மணி ஆயிடுத்து, 12 மணிக்கு நட சாத்திடுவாங்க. சுவாமி நட சாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல இவங்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்துருங்க. இன்னைக்கு தரிசனம்ங்கிறது அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த பசங்களோட திருமண வாழ்க்கையில். அதனால அதை முதல்ல நடத்துங்கன்ட்டு இன்னொரு செட் ஆஃப் கார்ட்ஸை கூப்பிட்டு, இந்த மாதிரி இந்த இடத்துல இத்தனாவது கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இவங்களோட வண்டி பிரேக் டவுன் ஆயிருக்கு, வேற ஒரு வண்டி எடுத்துன்னு போய் மெக்கானிக் எடுத்துன்னு போய் அந்த வண்டியை சரி பண்ணி கொண்டு வந்து இங்கே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துட்டு இவரும் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இவர் கார் எடுத்துன்னு கிளம்பி போறாரு. இந்த கார்ல இவங்க பயணம் செய்ய மேலே வரும்போது, மேல் திருப்பதிக்கு வரும்போது இந்த தகப்பன், அந்த பையனுக்கு திருமணமான பையனோட தகப்பனும் இவரும் பேசிக்கிறாங்க. அப்போ உங்க நம்பர் கொடுங்கன்னு அப்படிலாம் பேசப்படுறது, நம்பர்லாம் தரேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அப்போ வந்து பையனோட அப்பா சொல்றாரு, நான் வந்து அப்படி ஒரு பக்தி வச்சிருந்தேன், அவ்வளோ நம்பிக்கை, என்னை வந்து எந்த கஷ்டத்துலேருந்தும் காப்பாற்றுவாருன்னு நான் வந்து வெங்கடேச பெருமாள் மேல நம்பிக்கை வச்சிருந்தேன். இன்னைக்கு அதை முற்றிலும் எனக்கு வந்து பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. நான் மட்டும்தான் நம்பிக்கை வச்சிருந்தேன், அவர் எனக்காக எதுவுமே செய்யல. இதுதான் நான் திருப்பதியில காலடி எடுத்து வைக்க போற கடைசி பயணம், இனிமே நான் அவரை பார்க்க வரவே மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்றாரு. ஆனா அவர் வெறும்னே கேட்டுக்கிட்டே வர்றாரு, எதையுமே பேசல. அப்புறம் இவர் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். அவங்க என்ன பண்றாங்க, உங்க கார் ரெடி ஆயிடுச்சு, அந்த அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்ட, அந்த வந்த சார் கிட்ட ரொம்ப நன்றின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஏன்னா மன திருப்தியோட சுவாமி தரிசனம் ஆச்சு. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு ஏதோ நியூஸ் பேப்பர் புரட்டி பார்க்கும்போது இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோட ஃபோட்டோ போட்டு ஏதோ தகவல் வருது, ஒரு செய்தி வருது. பார்த்த உடனே அவருக்கு பயங்கர ஷாக் இந்த பையனோட அப்பாவுக்கு. அப்போ நம்ம பயணம் பண்ணினது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோடையா, அதனால தான் கார்ட்ஸ் எல்லாம் எல்லா வேலையும் ரொம்ப வேக வேகமாக கிடுகிடு நமக்கு வந்து எல்லாம் பண்ணி கொடுத்து தரிசனம் எல்லாம் பண்ணி கொடுத்து அவர் சொல்கிற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு நினச்சிட்டு 2 செகண்ட் அப்படியே மௌனம் ஆயிடுறாரு. மௌனம் ஆயிட்டு யோசிக்கிறாரு, நமக்கு எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும்? அப்போனா இதெல்லாம் அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதியோட பிளான். வண்டி பிரேக் டவுன் பண்ண வச்சதும் அவர் தான், நம்ம விதிப்படி அது நடந்தது. ஆனால் அதுக்கான சமயத்தில் வந்து நமக்கு அபாயத்துலேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆபத் பாந்தவன் மாதிரி இவர் அமுச்சு வச்சாரு. ஏன்னா இவருக்கு எதுக்கு அவ்வளோ வெறியா இருக்கணும், இவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கோயிலோடது, எப்போ வேணாலும் சாமியை பார்க்குற ஒரு பர்மிஷன் அவருக்கு உண்டு. ஆனால் அவர் ஏன் வெறித்தனமாக அப்போ போயே ஆகணும் அப்படின்னாருன்னா அதுவும் தெய்வத்தோட சங்கல்பம் தான். அமுச்சு வச்சாரு, இவங்களை காப்பாற்ற வச்சாரு, இவங்களை கோயிலுக்குள்ள கூட்டுன்னு போய் அருமையா கூட்டமே இல்லாம அவங்க ஏகாந்தமா சுவாமியை வந்து தரிசனம் பண்றதுக்கான வழியும் பெருமாள் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரிப்பேர் ஆன வண்டியை வந்து ரிப்பேர் பண்ண வச்சு இவங்களை வீட்டுக்கு பத்திரமா அனுப்பிச்சு வச்சதும் அந்த பெருமாள் தான் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வெக்கப்படுறாரு. இவ்வளோ செஞ்ச பெருமாளுக்கு நான் என்ன செஞ்சேன், இனிமே உன்னோட கோவில் வாசப்படியே நான் மிதிக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். அப்போ எனக்கு எவ்வளோ ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டிய இடத்துல எனக்கு என்ன ஆச்சு, நம்பிக்கை போச்சு. ஏன்னா ஒரு சின்ன சரிவு என்னால் வந்து ஏற்றுக்க முடியல வாழ்க்கையில். அவரை பார்க்க போகும்போது எல்லாம் ஸ்மூத்தாக நடக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதுவும் ஒரு நல்லதுக்கே கடவுள் செய்கிறாரு, நம்மளை கைவிட மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்திருந்ததுன்னா நான் வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் அவர் என் பக்தன் கஷ்டப்பட போகிறான் அப்படிங்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அனுப்பிச்சு எல்லாம் பக்காவாக பண்ணிட்டாரு. ஆனால் நான் எப்படி ஒரு கீழ்த்தனமாக நடந்துக்கிட்டேன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அப்புறம் அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நான் பேசினதுக்கெல்லாம் மன்னிப்பு, நீங்கள் செஞ்சதுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றி, நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளுன்னு நான் நினைக்கல அப்படின்னா அவர் ரொம்ப ஒரு சாத்வீகமாக ஹம்பிளாக என்ன சொல்கிறாருன்னா, எல்லாம் பெருமாள் செயல் அப்படின்றது மட்டும் சொல்கிறாரு. இதை நான் வந்து உங்ககிட்ட ஏன் இன்னைக்கு ஏதோ இந்த மிரக்கல் சொல்கிறேன் அப்படின்னா, நம்பிக்கைங்கிறது அவ்வளோ பெரிய விஷயங்க. நம்பிக்கை மட்டும் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா இதை மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நடக்கும். உங்களுக்கு நடக்கிறது எனக்கு நடக்கலை, அவங்களுக்கு நடக்கலைன்னா நம்மளோட கர்மாக்கள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முன்ன பின்ன நடக்கும். ஆனால் நிச்சயமாக நடக்கும். அந்த பொறுமை நமக்கு கொஞ்சம் இருந்தே ஆகணும். அதை விட நம்பிக்கை. அதனால தான் பாபா வந்து எல்லாருக்கும் பணக்காரன், ஏழை, கை கால் இருக்கிறவன், இல்லாதவன், படிக்கிறவன், பொம்பளை, ஆம்பளை எல்லாருக்கும் சொன்னது ஒன்று தான், நம்பிக்கை, பொறுமை. இதை மட்டும் நம்ம மனசில் வச்சுட்டு தைரியமாக அடி எடுத்து வைக்கலாங்க. வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும். சாய் நமக்கு என்றைக்கும் துணையாக இருப்பார். சாய் இருக்க பயமேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்ம உணர வேண்டியது. சர்வம் சாய்மயம்தான். ஓம் சாய்ராம்.